வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான நம்பர் கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா நம்ம நேற்றே என்ன சொன்னோம் அப்படின்னா, இது வந்து பார்த்தீங்கன்னா காருண்யா ப்ளஸ் இது வந்து நமக்கு இன்றைக்கி பம்பருடைய குழுக்கள் இருந்துச்சு. அதில் வந்து ரெண்டாம் தேதி ஸ்கிப் பண்ணி தான் போட்டிருக்கிறாங்க. ஏன்னா ரெண்டாம் தேதி பம்பருடைய குழுக்கள் வந்து இந்த சார்ட்டில் ஒர்க் அவுட் ஆகாதுங்கிறக்காக அவங்க ஸ்கிப் பண்ணி போட்டிருக்காங்க. பட் இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா காருண்யா ப்ளஸ் தான் நம்ம நாளைக்கு கொண்டு வர போகிறோம். நான் காருண்யா ப்ளஸில் நாளைக்கு என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்னம்மா நம்பருக்கான வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் உங்களுக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னு தெரிஞ்சுக்க முடியும். அதே மாதிரி இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் வந்து எழுநூற்றி பதினஞ்சுன்னு அடிச்சிருந்தாங்க. இதில் நம்ம நேற்று கொடுத்ததில் வந்து நம்ம ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்பு ரெண்டாம் நம்பர் அல்லது ஏழாம் நம்பர், ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங், ரெண்டு அல்லது ஏழுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தா அதுதான் நமக்கு வந்துச்சு. அதாவது இருபத்தி ஒன்று எழுபத்தி ஒன்று இது மாதிரி வரும்னு எதிர்பார்த்தோம். பட் நமக்கு எழுபத்தி ஒன்று நமக்கு சூப்பராக கிடச்சி கிடச்சிது. அதே மாதிரி இந்த ட்ராவ்லையும் நமக்கு ஒரு பெனிஃபிட்டான வின்னிங் இருக்குது. நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணாம் தேதி மூணாம் தேதியை பொறுத்த வரைக்கும் நமக்கு காருண்யா ப்ளஸ் ஐநூற்றி எழுபத்தி ஆறாவது குழு ஏழு ஏழாவது குழுக்கள். இதில் என்ன மாதிரி நம்பர்கள் நமக்கு இன்றைக்கி வ வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதே மாதிரி இந்த பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான முக்கியம். ஏன்னா கிட்டத்தட்ட வந்து நாற்பத்தி மூணு நாளாக இருந்த பெண்டிங் நம்பர் இன்றைக்கி எடுத்திருந்தாங்க. ஒரு பெனிஃபிட்டான ஒரு நம்பர் தான். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம நேற்றே சொன்னோம், கண்டிப்பாக வந்து நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பரில் இருக்கக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு சில நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதுலேயும் போன மாதத்துலேருந்து இந்த மாதம் வரைக்கும் அதிகமான பெண்டிங் நம்பர்னு எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஏழாம் நம்பர் தான் பெண்டிங் நம்பராக இருக்குது. அந்த ஏழாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது நமக்கு கண்டிப்பாக வரணும், வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம எதிர்பார்த்தோம். அதான் நடந்துச்சு. ஒரு நல்ல வின்னிங்காக தான் இருந்தது. அதே மாதிரி தான் நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இருக்கிறதே அதிகமான பெண்டிங் நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இதில் நிறைய பெண்டிங் நம்பர் இருக்குது. பட் இருந்தாலும் இந்த முப்பத்தி ரெண்டு நாளாக பெண்டிங் வந்து நமக்கு முப்பத்தி ரெண்டு நாளாக எதில் பெண்டிங் இருக்குது, ஒன்பது நம்பர் வந்து நமக்கு பெண்டிங் நம்பராக இருக்குது. மேபி நாளைக்கான வாய்ப்புகளை கொஞ்சம் ஒன்பது நம்பர் வரலாம் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். ஏன்னா மாதனுடைய ஃபஸ்ட்லேயே நமக்கு எடுத்துட்டாங்கன்னா தான் நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், சரிங்களா? நாலாவது மாதம் பொறுத்த வரைக்கும் நமக்கு ஓரளவுக்கு பெண்டிங் நம்பர் எடுத்து ஆடுறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் இந்த ட்ரா மேட்ச் பண்ணி கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆனால் கூட நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். என்னுடைய கணக்கை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னு ஒரு சில நம்பர்கள் தான் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம இந்த ட்ரா கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு A board, B board, C போர்டை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் பேஸ்ட்டாகவே ஆடுறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்கா, அதனால தான் கொடுக்குறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் வந்து ஏ போர்டில் வந்து ஏழு நாளாக இருக்குது. பி போர்டில் வந்து நமக்கு இன்றைக்கி வந்துருச்சு. இன்றைக்கி வந்து நமக்கு ஒன்றாம் நம்பர் தான் அடித்தாங்க, ஏழ்நூற்றி பதினஞ்சுன்னு அடித்தாங்க. ஒன்றாம் நம்பர் வந்துருச்சு. அதே மாதிரி சி போர்டில் என்ன நாலு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாம் நம்பர் வந்து ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்று வந்து உங்களுக்கு ஆறு நாளாக இருக்குது. பி போர்டில் அஞ்சு நாளாக இருக்குது. சி போர்டில் வந்து நமக்கு ஜீரோ, சரிங்களா? இதே நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். ஏன்னா ஜீரோ அந்த இதை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரெண்டாம் நம்பர் மே மேபி மறுபடியும் நாளைக்கு வரக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்க. ஏன்னா ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இங்கே வந்து ஜீரோன்னு போட்டிருக்காங்களா, ரெண்டாம் நம்பர் நமக்கு எத்தனை நாளாக பெண்டிங், இருபத்தி ஆறு நாளாக பெண்டிங்கில் இருக்குது, சரிங்களா? இருபத்தி ஆறு நாளாக பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. நமக்கு வரல, இன்னும் பெண்டிங் நம்பரே இன்னும் எடுக்கவே இல்லை. ஏன்னா போன மாதம் கணக்குலேயும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் வரவே வரவே இல்லை. போன மாதம் ரெண்டாம் நம்பர் எப்போ வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு நானூற்றி முப்பத்தி ரெண்டு ஆறாம் தேதி உனக்கு மே மாதத்தில் வந்துச்சு. மே மாதம் வந்து நமக்கு உங்களுக்கு மார்ச் மாதம் மார்ச் மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நானூற்றி முப்பத்தி ரெண்டு அப்படிங்கிற நம்பர் அடித்தாங்க. யார் அடிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காருண்யா ப்ளஸ் தான் அடித்தாங்க. அதுக்கப்புறம் யாருமே அடிக்கலை. சரிங்களா? போன மாதத்தில் வந்து அடித்தாங்க, போன போன ஏழாம் தேதி அடிச்சிருக்காங்க. அதுக்கு அது வரைக்கும் இன்ன வரைக்கும் யாருமே அடிக்கலை. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா கண்டிப்பாக மறுபடியும் இந்த காருண்யா ப்ளஸ்லேயும் வந்து நமக்கு ரெண்டாம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் பண்ணி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கன்னா அவங்க தான் வந்து காருண்யா ப்ளஸ் தான் ஏற்கனவே வந்து நமக்கு இந்த இருபத்தி ஏழு நாள் அந்த ரெண்டாம் நம்பர் எடுக்காமலே அங்கேயே தான் இருக்குது. பட் பார்ப்போம் நாளைக்கு எப்படி வருதுங்கிறதையும் பார்ப்போம். அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டு, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் பதினஞ்சு. இதுவும் நமக்கு ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. இந்த ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பரில் நாளைக்கு எப்படி மேட்ச் ஆகுது அப்படிங்கிறது பார்த்துருவோம். அதே மாதிரி நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் வந்து ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பதினெட்டு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. ஆனால் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கே பெண்டிங் நம்பர் இல்லைன்னு காமிக்கிறாங்க. பட் இதெல்லாம் தப்பு. இது வந்து நமக்கு இந்த சார்ட்டே தப்பு தப்பாக தான் சொல்லுது. சரிங்களா? இந்த சா சார்ட்டே ரொம்ப தப்பாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு பதினெட்டு நாளாக நமக்கு பி போர்டில் வராமல் நிற்கிது. சரிங்களா? பி ஏ போர்டில் பதினெட்டு நாளாக வந்து நாலு நம்பர் வராமல் நிற்கிது. அதே மாதிரி பதினேழு நாளாக பி போர்டில் நிற்கிது. சரிங்களா? மற்றதெல்லாம் கூட கரெக்டாக இருக்குது. அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பத்து நாளாக இருக்குது. பி போர்டில் வந்து ஒரு ஒன்பது நாளாக இருக்குது. சி போர்டில் ஒன்று. இதெல்லாம் கரெக்டாக இருக்குது. பட் இந்த இதுவும் இதுவும் தப்பாக இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த நாலாம் நம்பர் வந்து நமக்கு நாலாம் நம்பர் வந்து ஒரு பதினெட்டு நாளாக பெண்டிங்கு. அதே மாதிரி இது வந்து ஒரு இருபத்தி ஏழு நாளாக பெண்டிங். சரிங்களா? அந்த ரெண்டு நம்பருமே தப்பாக சார்ட்டில் போட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் அஞ்சு, பி போர்டில் இருபது, சி போர்டில் மூணு. இது கரெக்டாக இருக்குது. சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு நாற்பத்தி மூணு நாளாக வந்து நமக்கு ஏழு நம்பர் இருந்துச்சு. இன்றைக்கி நமக்கு ஜீரோ வந்துருச்சு. சரிங்களா? அதே மாதிரி இன்னும் பதினாலு நாளாக பி போர்டில் நிற்கிது, சி போர்டில் ஒரு ஏழு நாள் நிற்கிது. சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு ஒன்றா எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்று பி போர்டில் உங்களுக்கு பி போர்டில் இன்னும் பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. எட்டாம் நம்பர் எடுக்கவே இல்லை. அது ஒரு பதினாறு நாளாக பெண்டிங்கில் நிற்கிது. சரிங்களா? பெண்டிங் நம்பராக நிற்கிது. இங்கே ஜீரோன்னு போட்டிருக்காங்க. அதுவும் தப்பாக தான் இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது நாளாக பி போர்டில் சி போர்டில் நிற்கிது. சரிங்களா? இப்போ வந்து இதில் மூணு போர்டுமே நமக்கு எப்படி காமிச்சிக்கிறாங்க பாருங்கள். ஏ போர்டில் வந்து நாலாம் நம்பர் வர மாதிரியும், அதே மாதிரி பி போர்டில் எட்டாம் நம்பர் வர மாதிரியும், சி போர்டில் வந்து ரெண்டாம் நம்பர் வந்து இருக்க மாதிரி இப்படி எப்படி காமிச்சிருக்காங்க பாருங்கள். இப்படி ஒரு ரிசல்ட் பாருங்கள். நானூற்றி எண்பத்தி ரெண்டு அப்படிங்கிற நம்பர் அடிச்சிருக்கிற மாதிரி கணக்கில் வருது பாருங்கள். இங்கே வந்து பாருங்கள், நாலாம் நம்பர் எடுத்துருக்காங்களா? நாலு நம்பர் வந்து நமக்கு ஒரு பதினெட்டு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. இன்னமும் இன்னும் ரிலீஸ் ஆகலை. அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் வந்து நமக்கு வந்து ஒரு பதினாறு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதுவும் நமக்கு இன்னும் ரிலீஸ் ஆகலை. அதே மாதிரி இருபத்தி ஏழு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. இதுவும் நமக்கு இன்னும் ரிலீஸ் ஆகலை. சரிங்களா? ஆனால் உங்களுக்கு ரிலீஸ் ஆன மாதிரி காமிச்சிக்கிறாங்க பாருங்கள். உங்களுக்கு அது மாதிரி ஏதாவது வருதான்னு பாருங்கள். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நான் ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் மூணு பதிமூணு, சி போர்டில் வந்து முப்பத்தி ரெண்டு, சி போர்டில் வந்து பதினாலு. நமக்கு இது மூணு போர்டு பெண்டிங்னு நினைக்கிறாங்க. ஆனால் மூணு போர்டு பெண்டிங்லாம் கிடையாது. ஏன்னா வந்து ஒன்பதாம் நம்பர் வந்து நமக்கு ஆல்ரெடி வந்துருந்துச்சு போன மாதத்துல. நமக்கு ஒன்பதாம் நம்பர் வந்து நமக்கு எப்போ வந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு நாலு நா அஞ்சு ஆறு நாளைக்கு முன்னாடி வந்துருந்துச்சு. பட் அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். பட் இருந்தாலும் அது மூணு போர்டு பெண்டிங் நம்பருங்கிறது நம்ம கரெக்டாக தான் இருக்குது. மூணு போர்டும் பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. பார்க்கலாம். ஏன்னா ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அது கரெக்டாக தான் மூணு போர்டு பெண்டிங்கில் தான் இருக்குது. சரிங்களா? ஏன்னா அந்த ஒவ்வொரு சார்ட் வந்து தப்பு தப்பாக எழுதிடுறாங்க. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை இப்போ ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் வந்து ரெண்டு, பி போர்டில் பத்தொம்போது, சி போர்டில் வந்து நமக்கு ஆறு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? ஆல்மோஸ்ட் இதுதான் பெண்டிங்கில் இருக்குது. இன்றைக்கி என்ன மாதிரிங்க நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் இன்றைக்கி என்ன ஏழ்நூற்றி பதினஞ்சுன்னு அடிச்சாங்களா? இந்த ஏழ்நூற்றி பதினஞ்சுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக அடிக்கக்கூடிய நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு என்ன மாதிரி வரக்கான வாய்ப்பு இருக்குன்னு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக எனக்கு ஆல் போர்டில் ரொம்ப மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு எடுத்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நாலாம் நம்பர். நாலாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது நாளைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். உங்கள் கணக்கில் எதாவது மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா எனக்கு இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா ஏழுக்கு நாலு ஒன்றா, அதே மாதிரி ஒன்றுக்கு நாலு, அஞ்சுக்கு நாலு, இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதான்றதையும் மெயினாக பாருங்கள். அது மாதிரி எதுவும் நம்பர் வருது அப்படின்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன் நாலு நம்பர் கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நாலு நம்பர் தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அதுவும் ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பராக இருக்குங்க. இப்போ தப்பாக காட்டுறாங்க. நமக்கு வந்து பதினெட்டு பதினேழுங்கிற ரெண்டு போர்டுமே பெண்டிங் நம்பராக இருக்குது. அந்த ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பரை பேஸாக வச்சு தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதான்னு. ஏன்னா பி போர்டில் நமக்கு வந்துருந்துச்சு, சி போர்டுலேயும் நமக்கு வந்துருந்துச்சு. ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி நமக்கு சி போர்டுலேயும் நமக்கு வந்துச்சு. சி போர்டில் வராமலாம் இல்லை. சி போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து இந்த மாதம் ஃபஸ்ட்லேயே வந்து நூற்றி எண்பத்தி நாலுன்னு அடிச்சாங்க இல்லையா? அப்போ வந்து இதில் நாலு நம்பர் வந்துருந்துச்சு. சரிங்களா? அதே மாதிரி மூணு போர்ட்லேயுமே வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. மூணு போர்டில் ஏதாவது ஒரு போர்டில் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன கொடுக்குறோம் ரொம்ப ஸ்ட்ராங்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில நம்பர்களில் அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழுக்கு அஞ்சு, ஒன்றுக்கு அஞ்சு, நான் அஞ்சுக்கு அஞ்சுன்னு திரும்ப ஆடலாம். அதாவது நாலு அஞ்சுங்கிற இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் வருதுன்னு எடுத்துங்க. எனக்கு இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக பெனிஃபிட்டாக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. பட் உங்கள் கணக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருதுன்னு பாருங்கள். ஏன்னா எப்படி பார்த்தாலும் நமக்கு இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு காருண்யா ப்ளஸ்ஸினுடைய ரிசல்ட். காருண்யா ப்ளஸ்ஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்படி ஆடுவாங்கன்னா நம்ம என்ன தான் எதிர்பார்த்தாலும் அவங்க ஒரு சில நம்பர்கள் தான் பேச ஆடுவாங்க. நம்ம என்ன எதிர்க்கணும்னா ஆறுநூற்றி எழுபத் அந்த அதான் நம்பர் ஐநூற்றி எழுபத்தி நாலு அப்படிங்கிற மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்கிறதுனால தான் கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா? அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் ஒன்பது நம்பரை மிஸ் பண்ண முடியாது. நான் நாளைக்கு கண்டிப்பாக ஒன்பதாம் நம்பருக்கான ஆட்டம் ஏழுக்கு ஒன்பது, ஒன்றுக்கு ஒன்பது, அஞ்சுக்கு ஒன்பது கட்டாயமாக ஆடுவாங்க. ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால தான் அந்த மூணு போர்டுமே ஒன்பது நம்பர் பே ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அது மாதிரி நம்பர்கள் ஏதாவது ஒம்ப ஒன்பதாம் நம்பர் உங்களுக்கு மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா எடுத்துக்கங்க. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு நான் என்ன சொல்கிறேன்னா இப்போ வந்து நமக்கு எழுநூற்றி பதினஞ்சுக்கு நமக்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் நமக்கு அஞ்சாம் நம்பர் இருக்குது, எட்டாம் நம்பர் இருக்குது, நாலாம் நம்பர், ஒன்பதாம் நம்பர். இதுவே கூட நமக்கு எக்ஸாக்டாக வந்து இவ்வளோ இருக்குது. நிறையவே சான்சஸ் இருக்குது. ஏன்னா நீங்கள் எழுநூற்றி பதினஞ்சுக்கு நீங்கள் நேர் ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா இதுதான் வரணும். அஞ்சு எட்டு நாலு ஒன்பது ஒன்பது நாலு இதுக்குள்ளே உங்களுக்கு இந்த நாலாம் நம்பர் ஒன்பதாம் நம்பர் இதை தாண்டி ஏதாவது வரணும்னா ஆறாம் நம்பர் வரும். இதுக்குள்ளே தான் மேட்ச் ஆகுது. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் நாலா ஒன்பதா அப்படிங்கிறது நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. எனக்கு ஒன்பதாம் நம்பர் இங்கே மேட்ச் ஆகுது, நாலாம் நம்பர் இந்த ஏழாம் நம்பருக்கு நாலு நம்பரும், அதே மாதிரி ஒன்றாம் நம்பருக்கு நாலாம் நம்பரும் எக்ஸாக்டாக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது.